சீனாவை பத்தி ஒரு பக்கம் பார்த்தா அதுதான் இப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார நாடுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்குதுன்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? இந்த ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற அந்த முரண்பாட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இத நான் சொல்றது இல்ல, ரொம்ப பிரபலமான மெக்கின்சி அறிக்கையே சொல்லுது. உலகத்தோட மொத்த சொத்து மதிப்புல சீனா தான் இப்ப முதல் இடத்துல இருக்கு. இது ஏதோ சாதாரண நியூஸ் இல்ல. உலக பொருளாதாரத்துல ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு.
அப்போ இவ்ளோ பெரிய பணக்கார நாடு ஏன் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்குன்னு நிபுணர்கள் எச்சரிக்கை பண்றாங்க. ஒரு பக்கம் உச்சியில இருக்கிறதா சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அதலபாதாளத்துக்கு போக போகுதுன்னு சொல்றாங்க. இந்த புதிருக்கு விட என்ன? வாங்க, இதத்தான் நாம இப்போ உடைக்க போறோம்.
சரி, இந்த முழு விஷயத்தையும் நம்ம சரியா புரிஞ்சுக்க முதல்ல ரெண்டு முக்கியமான பொருளாதார வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சாதான் சைனாவோட வளர்ச்சியும் சரி, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்தும் சரி நமக்கு பளிச்சுன்னு புரியும். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க. ஜிடிபிங்கிறது உங்க வருஷ சம்பளம் மாதிரி, ஒரு வருஷத்துல நீங்க சம்பாதிக்கிறது. ஆனா தேசிய செல்வம்ங்கிறது உங்ககிட்ட இருக்கிற மொத்த சொத்து, அதாவது வீடு, நிலம், கார், பேங்க் பேலன்ஸ் எல்லாம் சேர்த்து வருது. சீனா இந்த ரெண்டாவது விஷயத்துல தான், அதாவது மொத்த சொத்து மதிப்புல தான் அமெரிக்காவையே ஓவர்டேக் பண்ணிருக்கு.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க, சும்மா தலை சுத்திடும். 2000வது வருஷத்துல வெறும் 7 ட்ரில்லியன் டாலர்ல இருந்த சீனாவின் செல்வம் 20 வருஷத்துல 120 ட்ரில்லியன் டாலரா மாறி இருக்கு. அடேங்கப்பா, 17 மடங்குக்கு மேல வளர்ச்சி. அமெரிக்காவோட 90 ட்ரில்லியன் எங்க, சைனாவோட 120 ட்ரில்லியன் எங்க? ராக்கெட் வேகத்துல போயிருக்காங்க.
எப்படி அமெரிக்காவை விட வருஷ வருஷ வருமானம், அதாவது ஜிடிபி கம்மியா இருந்தாலும் சைனாவால எப்படி இவ்ளோ சொத்து சேர்க்க முடிஞ்சது? அதுக்கு காரணம் அவங்களோட ஒரு தனித்துவமான பொருளாதார மாடல் தான். அதை நாம கான்கிரீட் சாம்ராஜ்யம்னு சொல்லலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, அமெரிக்க பொருளாதாரம் ஒரு ஜங்க் ஃபுட் மாதிரி. சர்வீஸ் செக்டார் தான் அதிகம். இன்னைக்கு ஒரு சர்வீஸ் வாங்குறீங்க, காசு கொடுக்குறீங்க, அதோட அந்த மதிப்பு முடிஞ்சுது. ஆனா சைனா அப்படி இல்ல. அவங்க பொருளாதாரம் கட்டுமானம், தொழிற்சாலைகள் மேல கவனம் செலுத்துச்சு. அவங்க கட்டுற ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொரு ஃபேக்டரியும் அவங்க நாட்டோட சொத்து கணக்குல சேர்ந்துட்டே இருந்துச்சு. சரி, அப்படி என்ன சொத்து தான் சேர்த்தாங்க? இந்த சார்ட்டை பாருங்க, எனக்கே ஷாக்கா இருக்கு. அவங்களோட மொத்த சொத்துல கிட்டத்தட்ட 78% வெறும் ரியல் எஸ்டேட்ல தான் இருக்காம். அதாவது பில்டிங், நிலம், இதுல தான் சைனாவோட மொத்த செல்வமும் குவிஞ்சு கிடக்கு.
ஒரு நாட்டுக்கு சொத்து சேர்றது நல்லதானே? அப்போ இது எப்படி ஒரு பெரிய பிரச்சனையா மாறும்? இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. அந்த மிகப்பெரிய சொத்து எப்படி ஒரு மிகப்பெரிய சுமையா மாறுதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த நம்பரை பாருங்க, 60 மில்லியன், அதாவது 6 கோடி அபார்ட்மெண்ட்டுகள் சீனால காலியா இருக்குதாம். யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 20 கோடி பேரை தங்க வைக்கிற அளவுக்கு வீடுகள் காலியா இருக்கு. இதனாலதான் அங்க முழு நகரமே ஆள் இல்லாம பேய் நகரங்கள் மாதிரி உருவாகியிருக்கு.
ஏன் இப்படி தேவைக்கு அதிகமா கட்டுனாங்க? காரணம் சைனீஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அவங்க ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற அதிகாரிகளுக்கும் டார்கெட் செட் பண்ணுவாங்க, இவ்ளோ ஜிடிபி வளர்ச்சி காட்டணும்னு. அந்த டார்கெட்டை ஈஸியா அடையறதுக்கு ஒரே வழி கண்ணா பின்னான்னு பில்டிங் கட்டுறது தான். இதனால தேவையே இல்லாமலும் வீடுகள் கட்டப்பட்டது, விலையும் ராக்கெட் வேகத்துல ஏறுச்சு.
இப்படி ஊதி ஊதி பெருசாக்குன பலூன் ஒரு நாள் உடையத்தானே செய்யும். அதுதான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நம்மள எவர்கிராண்டுங்கிற ஒரு பெரிய கம்பெனியோட பிரச்சனைக்கு கூட்டிட்டு போகுது.
இந்த நெருக்கடி எப்படி உருவாகுதுன்னு ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம். முதல்ல கம்பெனிங்க பேங்க்ல இருந்து கோடிக்கணக்குல கடன் வாங்குறாங்க. அப்புறம் அந்த பணத்தை வச்சு மக்கள் வாங்கவே முடியாத அளவுக்கு காஸ்ட்லியான வீடுகளை கட்டுறாங்க. வீடுங்க காலியாவே கிடக்குது, அதனால வருமானம் வரல. கடைசியா வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியாம திண்டாடுறாங்க. இது ஒரு கம்பெனியோட மட்டும் நிக்காம மொத்த பேங்கிங் சிஸ்டத்தையும் ஆட்டங்காண வைக்குது.
இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். எவர்கிராண்டுங்கிறது ஏதோ ஒரு கம்பெனி இல்ல, அது சைனாவோட மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனிகள்ல ஒண்ணு. அது மட்டும் விழுந்தா அதுக்கு கடன் கொடுத்த பேங்க், அதுக்கு சப்ளை பண்ண கம்பெனின்னு வரிசையா எல்லாமே விழ ஆரம்பிச்சிடும். ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி. இது நமக்கு 2008ல அமெரிக்கால லீமன் பிரதர்ஸ் பேங்க் விழுந்தப்ப ஏற்பட்ட உலக பொருளாதார நெருக்கடியை ஞாபகப்படுத்துது.
இது வெறும் நம்பர்ஸ், கம்பெனி, பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல. இதனால சாதாரண மக்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பேஜிங் மாதிரி நகரங்கள்ல ஒருத்தர் தன்னோட சராசரி சம்பளத்துல ஒரு வீடு வாங்கணும்னா 55 வருஷம் சாப்பிடாம குடிக்காம ஒரு பைசா செலவு பண்ணாம சம்பாதிக்கணுமா? இது எப்படி சாத்தியம்?
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனை வெடிக்க போகுது. இத தடுக்க சைனீஸ் கவர்மெண்ட் என்னதான் பண்ணுது? அவங்க ஒரு பெரிய சூதாட்டத்துல இறங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். வாங்க பாப்போம்.
2017லயே அதிபர் ஷி ஜின்பிங் சொன்னாரு, வீடுகள் வாழ்வதற்காக, ஊக வணிகத்திற்காக அல்லன்னு. இது அவங்களோட கொள்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுங்கிறதுக்கான முதல் சிக்னல்.
அதை தொடர்ந்து பெய்ஜிங் இப்போ அதிரடி நடவடிக்கைகள்ல இறங்கியிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது 3 சிவப்பு கோடுகள்னு ஒரு ரூல். சிம்பிளா சொல்லணும்னா ரியல் எஸ்டேட் கம்பெனிங்க இஷ்டத்துக்கு கடன் வாங்க முடியாதுன்னு ஒரு செக் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாங்கின கடனை உடனடியா கட்டுங்கன்னு கம்பெனிகளை வற்புறுத்துறாங்க, ஊழல் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க, புதுசா சொத்து வரியும் கொண்டு வர போறாங்க.
அப்போ ஒரு பக்கம் பார்த்தா சீனா உலகத்தோட பணக்கார நாடு, இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு பெரிய நெருக்கடியோட விளிம்புல நிக்குது. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. ஒரு அரசாங்கம் தானே வளர்த்து விட்ட ஒரு பொருளாதார குமிழிய அது வெடிச்சு சிதறாம சரி பண்ண முடியுமா? இந்த கேள்விக்கான பதில்ல தான் சைனாவோட மட்டும் இல்ல, நம்ம உலகத்தோட பொருளாதார எதிர்காலமே அடங்கியிருக்கு.